வணக்கம். நான் இப்போது ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதை என்னென்னா, தசரத மகாராஜா ஒரு சாபம் வாங்கி அது அவருக்கு வரமாக மாறின கதை. அதாவது ஒரு சாபம் வரமாக மாறின கதையை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். தசரத மகாராஜா எல்லாருக்கும் தெரியும், அவர் ராமருடைய அப்பா. சரிங்களா? அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு சொல்லி வேண்டி தவம் செஞ்சிட்ருக்காரு. ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாரு. அன்றைக்கி ஒரு நாள் நேரடியாக நம்ம காட்டுக்கு போய் வேட்டையாடலான்னு சொல்லி வேட்டையாட போகிறார். அப்படி வேட்டையாட போகும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஒரு சலசலப்பு ஏற்படுது தண்ணி பக்கத்தில். அது வந்து மான் இந்த மாதிரியான ஏதோ ஒரு விலங்கு தான் வந்து தண்ணி குடிக்குது அப்படின்னு நினச்சிட்டார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, நேரடியாக ஒரு அம்பு விட்டு அந்த இடத்த கொல்ற, அந்த இடத்துல அம்பு விடுறார். அம்பு விட போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே ஒரு மனிதன் தான் தண்ணி குடிச்சிட்டு இருந்திருக்கான். அவன் அம்பு பட்டு செத்து போயிட்டான். ஆஹா, என்னடா இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி அது யார் என்ன ஏதுன்னு கேட்டு உடனடியாக அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது அந்த பையனுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே கண்ணு தெரியாதவங்க. அவங்களுக்கு உணவு எடுத்துகிட்டு வர்றதுக்கும் தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கும் தான் இவன் வந்திருக்கான். இப்போ அவன் இறந்துட்டான். உடனே தசரத மகாராஜா என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அம்மாட்ட அப்பா கிட்ட வருத்தப்பட்டு காலில் விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. இப்போது இந்த சுச்சுவேஷனை இவங்க ரொம்ப வருத்தத்தில் இருந்து அழுது புலம்பி, இப்படி பண்ணிட்டீங்களே, எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு பையன், ஏன் இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கோபமாக இவருக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. எங்கள் பையனை சிறு வயதில் இழந்து எப்படி நான் தவிக்கிறோமோ அதே மாதிரி உங்கள் பையனையும் நீங்கள் சிறு வயதில் பிரிந்து தவிப்பீங்க அப்படின்னு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறார். என்னது இது, சாபம் கொடுத்தா எல்லோரும் வருத்தம் தானே படணும், அவர் ஏன் மகிழ்ச்சி ஆனார்னு கேட்குறீங்களா? அவருக்கு தான் குழந்தை இல்லையே. இப்போ அவர் புத்திர சோகம் ஏற்படணும் அப்படின்னா முதல்ல புத்திரம் பிறக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் தானே புத்திர சோகம். இதே தான் தசரதனும் நினச்சார். அதுக்கப்புறமேட்டு அவர் அங்கேருந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வராரு. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்த பிறகு அவருக்கு ராமர், லட்சுமணர், பரதன், சத்ருகனன்னு குழந்தைகள் வரிசையாக பிறக்குது. இந்த அமைப்பின் பிரகாரம் சில இடத்துல ரொம்ப பெரிய தவறுகள் நடந்துட்டால் கூட மன்னிப்பு எளிதாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்மளுடைய மூதாதையர் செய்த புண்ணியம்தான் இதற்கான காரணமாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. சரி, கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு இடத்துல சந்திப்போம். நன்றி.